நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான kunukku தான் பார்க்க போகிறோம். kunukku அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பருப்பு வகைகளை வச்சு பண்ணுற ஒரு ஸ்நாக்ஸ். இது வந்து நம்ம டீக்கு எடுத்துக்கலாம், evening snacks எடுத்துக்கலாம், குழந்தைகளுக்கு வந்து நம்ம கொடுத்து விடலாம், ஸ்நாக்ஸாகவும் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கொடுத்து விடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ பச்சரிசி, புழுங்கல் அரிசி, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்து இதெல்லாமே போட்டு பண்ணுறது, கடலைப்பருப்பு. ஸோ எல்லா பருப்பையுமே போட்டு பண்ணுற ஒரு அடமாவுக்கு எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி பண்ணுவோம். அடமாவு திக்காக இருந்தால் கூட அதில் கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ எல்லாமே நான் வந்து போட்டுக்கணும். பச்சரிசி, புழுங்கல் அரிசி, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு இதெல்லாம் போட்டுட்டு ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் இதை ஊற வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி உங்கள்கிட்ட அடமாவு இருந்தால் அதில் கொஞ்சம் அரிசி மாவு போட்டு கூட இது ஈவினிங் ஸ்நாக்ஸை பண்ணி கொடுக்கலாம். ஸோ மினிமம் நமக்கு வந்து 2 to 3 hours வந்து ஊறணும். கூடவே வரமிளகாயும் போட்டுடலாம். இது ஊறினதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடுங்க. அரைக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் தான் ஊற்றி அரைப்போம். நம்ம எப்படி வடைக்கெல்லாம் அரைப்போமோ அதே மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக நம்ம அரைக்க போகிறோம். ரொம்ப ஃபைனாக இருக்கக்கூடாது, கரகரப்பாக இருக்கணும். இதுலேயே ஜீரகம், பெருங்காயம், உப்பெல்லாம் போட்டுக்கலாம். நான் பெருங்காயம் போடுறதை எடுக்க மறந்துட்டு வீடியோ. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிக்கணும், நல்லா கரகரப்பாக இருக்கணும். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா இப்படி தான் அந்த பேட்டர் இருக்கும். நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்கள். இது 2-3 தடவை நீங்கள் நல்லா பீட் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போ அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுருங்க. அதுக்கப்புறம் தேங்காய், கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி இதெல்லாமே போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் புதினா, கொத்தமல்லி கூட போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதே மாதிரி நான் கூடிய சீக்கிரமாக வந்து எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன். இதே அரிசி பிடிக்காதவங்க, அரிசி வேணான்னு நினைக்கிறவங்க திணை எல்லாத்துலேயுமே பண்ணலாம், நல்லாயிருக்கும். ராகி மாவு கூட நீங்கள் போடலாம். ஸோ பாருங்கள், இப்படி தான் இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் அரிசி மாவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையிலையும் போடலாம், இது மாதிரி ஸ்பூனில் எடுத்தும் போடலாம். ஸோ இது கொங்கு நாடு கிராமத்தில் ஒரு சில டைமில் இது மாதிரி ஸ்பூனில் வச்சு போடுவாங்க. ஸோ இது யூனிக்கானது, நல்லா ஓவல் ஷேப்பில் வரும். இப்போது நல்ல சூடான எண்ணெய், அதில் கடல் எண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து நல்லா சூடான எண்ணெயில் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக கிறிஸ்பியாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் தேவைப்படும். போட்டதுக்கப்புறம் மீடியம் டு ஹையில் தான் வைக்கணும், நம்ம லோவில் வைக்கக்கூடாது. ஸோ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. ஏன் அப்படின்னா இது வந்து பாசிப்பருப்பெல்லாம் போட்டிருக்கோம், கடலைப்பருப்பு போட்டிருக்கோம். ஸோ பருப்பு எல்லாமே போடும்போது நமக்கு பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கணும். வேகலை அப்படின்னா அந்த பச்சை வாசனை இருக்கும், கொஞ்சம் வயிறு வலிக்கும். ஸோ அப்படி வேகாமல் பண்ணிங்க அப்படின்னா, ஸோ அதனால தான் நம்ம இப்படி பண்ணுறோம். இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு காம்பினேஷன்னு சொன்னால் நம்ம பாயாசம் பர்ஃபெக்டாக இருக்கும்.
அப்படியே kunukku எடுத்து சாப்பிட்டுட்டு ஒரு வாய் வந்து நம்ம பாயசம் சாப்பிட்டுட்டு சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம எப்படி அப்பளம் பாயசம் எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி. ஸோ நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக நமக்கு ஃப்ரை ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிலையே அப்சர்வ் பண்ணாது. ஸோ நம்ம ஊற்றின ஆயில் அப்படியே தான் இருக்கும். ஸோ அதனால நமக்கு வெயிட் போட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு கவலை கிடையாது. ஸோ இந்த குணுக்கியே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பருப்பு உருண்டை குழம்பு கூட பண்ணலாம், பக்கோடா குழம்பு பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வடகரி பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு வந்து ஒரு சிம்பிளான சட்னி அப்படின்னா வரமிளகாயும் தேங்காயும் போட்டு அரைக்கிற ஒரு சட்னி. ஸோ நீங்கள் அதை கூட நீங்கள் செஞ்சு இதோட சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம்.